காலை வணக்கம். என்னுடைய பேர் அனன்யா கார்த்திக். திருக்குறள்: ஒழுக்க ஆறா கொள்க ஒருவர் தன் நெஞ்சத்து அழுக்காறா இல்லாத இயல்பு. இரண்டாவது, விழுப்பேற்றின் அஃதொப்பது இல்லை யார் மாட்டும் அழுக்காற்றின் அமைப்பே அமைப்பெறின். மூன்றாவது, அறனாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் போனது அழுக்காறுப்பான். அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்கு இழுக்காற்றின் ஏதம் படுப்பாக்கும் அது அது ஐந்து.
அறிந்து.
அழுக்காறு அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் விழுக்கியும் கே வழுக்கியும் கேடு ஈன்பது.
வழுக்கியும்.
Thank you.
நன்றி.
நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் கனிகாஸ்ரீ. திருக்குறள்: ஒழுக்காறு கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. இரண்டாவது, விழுப்பெற்றின் அஃதொப்பது இல்லையார் மற்றும் அழுக்காற்றின் அண்மை பெறின். மூன்றாவது, அரண் அக்கம் வேண்டாதன் என்பான் பிறனாக்கம் போனது
பேணாது.
பேணாது அழுக்காறு பண் பான்.
பான்.
அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் எதம் படுபாக்கு அறிந்து. ஐந்தாவது, அழுக்காறு உடைய உடையர்க்கு அது சாலும் ஒன்றார் வழுக்கியம் கேடின்பது. நன்றி.
வணக்கம், என் பெயர் ரூபவதி. நான் இன்று திருக்குறளை பற்றி பேசப் போகிறேன். அதிகாரம் பதினேழு, அழுக்காறாமை. ஒழுக்காறக் கொள்க ஒருவன் தன் நெஞ்சத் தழுக்கு ரில்லாத இயல்பு. விழுப்பெற்றின் அஃதோவை தில் தில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். அறனாக்கம் வேண்டாதன் என்பான் பிறனாக்கம் பேணா தழுக்காறுப்பான். ஒழுக்காற்றின் அல்லவை செய்யார்.
நான்காவது.
அ அழுக்காற்றின்.
அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுப்பாக் கரிந்தார் கரி கரிந்து.
கரிந்து. ம்.
அழுக்க ருடையாரின்
கதுகாசலும்.
கழுக்காசலும் ஒன்றன் அழுக்கியும்
ஒன் வழுக்கியும்.
வழுக்கியும் கேடு.
கேடின்பது.
நன்றி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருக்குறள். எல்லாம் விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவில்லார் என்னுடைய தேனும் இல்லார். நன்றி மறப்பது நன்றன்று, அன்றே மறப்பது நன்று. நன்றி.